கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் பத்தொன்பது ஐந்து. நீ இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள். பூமியெல்லாம் என்னுடையது. நீங்கள் என் வார்த்தைக்கு செவிசாய்த்து என் உடன்படிக்கையை கடைப்பிடித்தால் அனைத்துலகமும் என் உடைமையை என்றாலும் நீங்களோ எல்லா மக்கள் இனங்களிலும் என் தனி சொத்தாவீர்கள் என்று வாசிக்கிறோம். Exodus nineteen five. Now therefore if you will indeed obey my voice and keep my covenant, then you shall be a special treasure to me above all people, for all the earth is mine என்று நாம் வாசிக்கிறோம். தேவனோடு இஸ்ரவேலருக்கு உண்டான சிறப்பான தொடர்பு, ஒரு ஐக்கியத்தை இங்கே வாசிக்க முடிகிறது. பூமி அனைத்தும் கர்த்தருக்குரியதாய் இருந்தாலும் அதைவிட தமது மக்கள் மேல் அவர் கொண்டுள்ள உயர்ந்த எண்ணத்தை இங்கே நாம் வாசிக்கிறோம். அவருடைய அன்பு இங்கே வெளிப்படுகிறது. பூமியை காட்டிலும் அதனுடைய மேன்மையை காட்டிலும் மக்கள் மேல் தன்னுடைய அன்பை பொழிந்து அவர்கள் என்னுடைய சொந்த சம்பத்து என்று, அவர்கள்தான் என்னுடைய உரிமை சொத்து என்று சொல்லுகிறதை நாம் இங்கே கவனிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய உடன்படிக்கையை கடைபிடித்தால் அவருடைய நியாயப்பிரமாணங்களையும் அவருடைய கட்டளைகளையும் உடன்படிக்கையாக ஏற்படுத்தின காரியங்களையும் கீழ்ப்படிந்து கை கொள்ளுகிற போது இந்த காரியங்களெல்லாம் கர்த்தர் கொடுத்து மேன்மையான ஒரு நிலையிலே தம்முடைய ஜனங்களை வைக்கிறார் என்கிறதை இந்த வேத வசனத்திலிருந்து அறிகிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.